நம்ம வெப்சைட்டில் இப்போ சுகர் பீடு வந்து லான்ச் பண்ணிட்டோம். கவலையே படாதீங்க. என்னோடய ஸ்டூடெண்ட்ஸ் ரொம்ப ரொம்ப ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டதுனால தான் நம்ம இந்த வெப்சைட்டே லான்ச் பண்ணியிருக்கோம். மேம், எனக்கு வெளியில் மெட்டீரியல் கிடைக்கல, மெட்டீரியல் குவாலிட்டியாக வாங்க தெரில அப்படின்னு ரொம்ப கவலைப்பட்டாங்க. உங்களுக்காக தான் நம்ம வெப்சைட்டில் இந்த sugar bead A star sugar பீடுன்னு போய் பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு ப்ரைஸை பார்த்தீங்கன்னா ஆச்சரியப்படுவீங்க. பத்து கிராம் வெறும் பத்து ரூபாய்க்கு வந்து நம்ம சேல் பண்ணிகிட்ருக்கோம். ஆன்லைனில் இந்த சுகர் பீடு ஹண்ட்ரட் கிராம் வந்து என்ன ப்ரைஸுங்கிறத நான் மென்ஷன் பண்ணுறேன், நீங்களே பாருங்கள். நம்ம வெப்சைட்டில் A star sugar bead hundred gram வெறும் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு நம்ம சேல் பண்ணிகிட்ருக்கோம். இந்த ஆஃபரை மிஸ் பண்ணிடாதீங்க. லான்ச்சிங் ஆஃபராக தான் உங்களுக்கு வந்து நம்ம கொடுத்துட்ருக்கோம். இன்னும் நிறைய ப்ராடக்ட்ஸ்லாம் இருக்குது. அதை பற்றி தெரிஞ்சுக்க நீங்கள் நம்மளை கண்டிப்பாக இன்ஸ்டாவை ஃபாலோ பண்ணிக்கோங்க, யூடியூப்பை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னா கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணுங்கள். ஏ ஸ்டாரோட குவாலிட்டியை சொல்லவே வேணாம், அவ்வளோ அழகாக இருக்கும். ஒரு ரீசனபிளான ப்ரைஸுக்கு நம்ம ஏ ஸ்டார் வாங்கி தாராளமாக யூஸ் பண்ணலாம். நூறுரூபாய்க்கு வாங்கி நீங்கள் த்ரீ தௌசண்ட் ஒர்த்துள்ள ப்ளவுஸ் வரைக்குமே தாராளமாக போடலாம். ஓகேங்களா? லிங்க் பயோவில் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள்.